இன்றைய திருமந்திரம்.
அதிபதி செய்து அழகை வேந்தனை நிதிபதி செய்த நிறைத்தவர் நோக்கி அதுபதியாதரித்து ஆக்கமதாக்கின் இதுபதி கொள்ளென்று எம் பெருமானே.
பொருள்: குபேரன் இறைவன் மேல் கொண்ட தீராத பக்தியினால் அவரை நோக்கி செய்த நிறைவான தவத்தைக் கண்டு மெச்சிய இறைவன் அவனை உலகத்திலுள்ள செல்வங்களுக்கெல்லாம் தலைவனாக ஆக்கிவிட்டு, இனி வடக்கு திசையில் இருக்கும் அழகாபுரியே உன்னுடைய ஊர், நீ அதற்கு அரசன் என்றும், தம்மை நாடி வருபவர்களை ஆதரித்து அவர்களை தம் உறவினர் போல ஆதரவு கொடுத்து அவர்களுக்கும் வேண்டிய செல்வம் வழங்குவாயாக என்றும் அருளிய மாபெரும் கருணையாளன் எம்பெருமானே. உள்விளக்கம்: உலகப்பற்றுகளில் விருப்பம் வைக்காமல் இறைவனின் மேல் தீராத அன்பு கொண்டு அவனை எண்ணி வடதிசை நோக்கி, இங்கே வடதிசை என்பது ஏழாவது சக்கரமான சுழுமுனை நாடியின் உச்சமான சஹசிரதளத்தை குறிக்கும், தியானம் செய்தால் அளவிட முடியாத அளவு செல்வங்களை, உலக செல்வங்களுக்கும் மேலான செல்வங்களான சித்திகளையும் முக்தியையும் கொடுத்து அந்த செல்வங்களுக்கெல்லாம் நம்மை தலைவனும் ஆக்குபவன் எம்பெருமான் இறைவனே.